இது பேர் தான் துடுப்பி. இந்த nonbu kanji கிண்டுறதுக்கு தனியாக வச்சிருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்லையுமே இருக்கும்.
சேர்ந்து போட்டு கஞ்சி ஆகிட்டுருக்கு. இப்போ கஞ்சி வந்து
மசாலாவை வாளி கணக்காக எடுத்து எப்பவுமே ஊற்றுவாங்க. ஒவ்வொரு வட்டாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க திண்டுக்கல் ஜாஃபர் பிரியாணி, நான் உங்கள் ஃப்ரெண்டு யாசின். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்லில் மானாமுனா பள்ளிவாசலுங்கிற இடத்துல இருக்கோம். இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் பேத்துக்கு nonbu kanji பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நோன்பு ஆரம்பித்தாவே இங்கே ஒரு முப்பது நாளைக்கு வந்துட்டு நம்ம திண்டுக்கல் ஜாஃபர் கேட்டரிங் சார்பாக தான் nonbu kanji காய்ச்சுவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ் nonbu kanji தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்லீம்ஸ் மட்டும் கிடையாது, நான் முஸ்லீம்ஸும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு பார்த்தீங்க அப்படின்னா nonbu kanji. இந்த நோம்பு கஞ்சியோடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வந்து nonbu kanji நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக ஃபாஸ்டிங் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிட மாட்டோம். ஸோ சாப்பிடாம வந்து சடனாக வந்து நீங்கள் ஒரு சாலிட் ஃபுட் சாப்பிட்டீங்க அப்படின்னா டைஜஷன் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய எனர்ஜிலாம் எஸ்காஸ்ட் ஆகிருக்கும். அதாவது வந்து கொஞ்சம் எனர்ஜி இல்லாமல் இருப்பீங்க. ஸோ கொஞ்சம் எனர்ஜெட்டிக் ஃபுட்டாக வேணுங்கிறதுக்காகத்தான் இஞ்சி, பூண்டு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் மசாலாலாம் போட்டு எனர்ஜி தரக்கூடிய மசாலா எல்லாமே சேர்த்து நம்ம கொஞ்சம் லிக்விட் ஃபார்மெட்டில் சாப்பிடும்போது வயிற்றுக்கும் உபாதைகள் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த nonbu kanji பண்ணுறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா nonbu kanji எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க போகலாம்.
கலக்காமே போடுவீங்களா? திண்டுக்கல் பேகம்பூர் அரச மரத்தில் அமைந்துள்ள மானாமுனா பள்ளிவாசலில் இன்னும் தினசரி nonbu kanji காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இதில் தினசரி வந்து நூற்றி இருபதுல கஞ்சி குருணை போட்டு nonbu kanji காய்ச்சணும் நோன்பாளிகளுக்காக. இப்போ வந்து அரிசி குருணை போட்டாச்சு. சரி, ஒரு வட்டாய்க்கு வந்து இருபத்தி நாலு கிலோ குருணை, மொத்தம் அஞ்சு வட்டா அஞ்சு வட்டா நூற்றி இருபது கிலோ குருணை கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கோம். இப்போ பாசிப்பருப்பு வெந்தயத்தை போடுறாரு கானாஜியார். ஒரு சட்டிக்கு ஒன்றரை கிலோ பாசிப்பருப்பு, கால் கிலோ வெந்தயம் போடுறாரு.
தூவிடுறோம்.
பாசிப்பருப்பு, லைட்டாக புதினா, மல்லி அது போட்டு நம்ம கஞ்சி ஆகிட்டுருக்கு. இப்போ கஞ்சி வெந்துக்கிட்டு இருக்குது. இது வாசனைக்காக லைட்டாக அந்த புதினாவும் மல்லியும் லைட்டாக அரிசியோட போட்டு சேர்ந்து போட்டு கஞ்சி ஆகிட்டுருக்கு. இப்போ கஞ்சி வெந்துக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்ம போய் இப்போ நம்ம குருமா தாளிக்க போகலாம். வாங்க போகலாம், இப்போ பார்க்கலாம் வாங்க. ஆ இப்போ தாளிப்பை பார்க்கலாமா? இப்போ எண்ணெய் நெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் அஞ்சு கிலோ, நெய் மூணு கிலோ ஊற்றிக்கிட்டு இருக்கோம். ஊற்றி முடிச்சாச்சு. எண்ணெய் முடிச்சு காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. எடுங்க, காண கருவேப்பிலை எடுங்க. இப்போ நம்ம க கருவேப்பிலை போடுறோம், ஆட் பண்ணுறோம். பிஸ்மில்லா. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பல்லாரியை தாளிப்புக்கு போடணும். பன்னு பன்னெண்டு கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு இப்போ நம்ம குருமா தாளிக்கிறோம். நல்லா அப்படி போடுறோம். இப்போ இதுக்கு தேவையான மிளகா பொடி முந்நூறு கிராம். இப்போ குருமா தாளிச்சிட்டோம், தாளிச்சிட்ருக்கோம். இப்போ மொதல் வந்து எண்ணெய் காய்ச்ச, நெய் எண்ணெய் காய்ச்ச பின்னாடி கருவேப்பிலை போட்டோம், வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டோம். பெரிய வெங்காயம் போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வேக விட்டுட்ருக்கோம். இப்போ நல்லா அரை காவக்கடை வந்துருச்சு. வெந்த பிறகு இப்போ தக்காளி போடுறோம். இதுக்கு தக்காளி உண்டானது வந்து பதினஞ்சு கிலோ தக்காளி போடுறோம், போட்டு கிண்டுறோம். அடுத்து வந்து மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி போடுறோம். அடுத்து வாங்க அஜியார், இரநூத்தம்பது கிராம் மல்லிப்பொடி போடுறோம், நூறு கிராம் மஞ்சப்பொடி போடுறோம்.
திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க.
போடுங்க புதினா மல்லி.
இப்போ சொல்லுங்க.
கஞ்சியில் போட்ட புதினா மல்லி போக பாக்கி இருக்க புதினா மல்லி இந்த குருமாவில் தாளிச்சு போடுறோம். புதினா மல்லி கிட்டத்தட்ட பத்து கட்டு பு புதினா, பத்து பாஞ்சு கட்டு மல்லியில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். மிச்சத்தை வந்து இந்த குருமாவில் தாளித்து போடுறோம். ரெண்டு கிலோ இப்போ நல்லா கிண்டுங்க. ஒரு கொட்டால் உப்பு எடுத்துருவாங்க. இப்போ இந்த குருமாவில் வந்து உப்பு ஆட் பண்ணுறோம் கொஞ்சம் குருமாவுக்காக.
முக்கால் கிலோ அதை போட்டுருவோம். போட்ட பின்னாடி இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டு, பட்டை ஏலக்காய் பொடி பண்ணது இது இதில் இப்போ ஆட் பண்ணிட்டு போகிறோம். இதில் சேர்க்க போகிறோம். எடுத்துருவாங்க. இஞ்சி பூண்டு இதுக்கு உண்டான அஞ்சு வட்டாக்கு உண்டான இஞ்சி பூண்டு எட்டு கிலோ, இஞ்சி ஆறு கிலோ, சின்ன வெங்காயம் பதினஞ்சு கிலோ, பட்டை ஏலக்காய் பொடி பண்ண அனைத்துமே இப்போ வந்து இந்த குருமாவில் ஆட் பண்ணுறோம். பட்டை பட்டை அரை கிலோ, ஏலக்காய் முந்நூறு, கிராம்பு நூற்றம்பது கிராம். இது எல்லாத்தையும் பொடி பண்ணி இந்த குருமாவில் சேர்க்கணும். குருமா வேக வைப்பதற்காக ஒரு குடம் நல்ல தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா வேட்டோம்னா அது வாட்டில் அடி பிடிக்காமல் நல்லா வெந்துடும். நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா மசாலா வதங்கினதுக்கப்புறம் மசாலா வதங்கினதுக்கப்புறம் அது ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த கஞ்சியில் கொண்டு போய் அளவு எடுத்து ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு வாளி மசாலா குருமா ஊற்றிட்டோம்னா கஞ்சி தயாராக தயாரான பிறகு உப்பு தேவையான அளவு இப்பயும் போடுற மாதிரி உப்பு ஒவ்வொரு ஒரு வட்டாய்க்கு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ உப்பு போட்டு பிடிச்ச உடனே அடுப்பு ஊற்றுற வேண்டியது. அதில் போடு அதில் போடு. இப்போ ஒரு வட்டாய்க்கு வந்து இருபத்தி நாலு கிலோ அரிசி போடுறோம், குருணை போடுறோம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கு வந்து இதில் வந்து பதினஞ்சு குடம் தண்ணி ஊற்றுறோம், முந்நூறு லிட்டர் தண்ணி ஊற்றுறோம். இப்போ எல்லாத்துக்கும் முந்நூறு முந்நூறு லிட்ரு லிட்ரு தண்ணி, அஞ்சு மூணு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி ஊற்றுறோம். தண்ணியை ஊற்றி தான் நம்ம போடுறோம், சரி தயார் பண்ணுறோம்.
எவ்வளோ நேரம் தான் வேகணும் அரிசி?
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேகணும். இருந்தால் தான் அந்த கஞ்சி அப்படியே நல்லா புள்ளிவாகி கொள்ள கொள்ளன்னு பண்ண பண்ணி நமக்கு அந்த சுடுதண்ணி முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருவோம். கஞ்சியை உள்ள கொதிக்க போது சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்ச பின்னாடி தான் குருணை, பாசிப்பருப்பு, வெந்தயம், இப்போ கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, பச்சை மிளகா போட்டு நல்லா வேக விட்டுருவோம். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கஞ்சியை உடைய விட்டுருவோம். உடைய விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி குருமாவெல்லாம் ரெடி பண்ணி தாளித்து அதுக்கு உண்டான ஐட்டத்தை பூரா எல்லாம் ரெடி பண்ணி குருமா இறக்கி ஒவ்வொரு ஒவ்வொரு வட்டைக்கும் ரெண்டு மூணு மூணு வாளி குருமா மெத்தி ஊற்றிட வேண்டியது. ஊற்றிட்டு உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டு உப்பு பார்த்துட்டு மூடி போட்டு தம்மு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கஞ்சி நல்லா புள்ளுங்கி தம்மு சாயங்காலம் இருக்கும்போது நல்லா கஞ்சி குழ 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 நல்லா கட்டியாக நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நோம்பாளிகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
மொத்தம் பதினஞ்சு தேங்காய். ஒரு பதினஞ்சு தேங்காய் எடுத்து இது மாதிரி திப்பி திப்பியாக அரைச்சி நம்ம ஊற்றணும். இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அடுப்பு பார்த்தா தெரியும் பச்சை மிளகா கலர் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த பக்கம் வந்துருச்சுன்னா நீங்கள் தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம வெந்திட்டு இருக்க அரிசியில போட்டுடலாம்.
பொதுவாக இந்த நோன்பு கஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாளைக்கு சமைப்போம். அந்த முப்பது நாள் பார்த்தீங்க அப்படின்னா மொதல் நாள் இனிஷியலாகவே இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இது எல்லாமே வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா அறுத்து வச்சிருவோம். காலையில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போடுவோம். இது பேர் தான் துடுப்பி. இந்த நோம்பு கஞ்சி கிண்டுறதுக்கு தனியாக வச்சிருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்லையுமே இருக்கும். இது பேர் தான் துடுப்பி. இது பார்த்தீங்கன்னா உட்டில் பண்ணியிருப்பாங்க. ஏன் இதில் துடுப்பியை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம போகிற இரும்பு கரண்டி போட்டு கிண்டுறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதிகப்படியான ஃபுட் இருக்கிறதா நம்மளால் கிண்ட முடியாது. ஆனால் இந்த துடுப்பியை போட்டு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஈஸியாக கிண்டலாம். பாருங்களேன், நமக்கு எந்த டைரக்ஷனில் வேணுமோ நல்லா கிண்டலாம். அதுக்காகத்தான் இந்த துடுப்பியை வந்து எல்லா பள்ளிவாசலையும் வச்சுருப்பாங்க. கரெக்டாக இந்த நோம்பு டைமில் மட்டும் தான் எடுப்பாங்க, அது வரைக்கும் எடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட அப்படி துடுப்பு கப்பல் துடுப்பு மாதிரியே இருக்கும், கிண்டுறதுக்கு நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஃபர்த்தா சொன்ன மாதிரி நம்ம அரிசி, வெந்தயம், பருப்பு, பச்சை மிளகா, மல்லி, புதினா எல்லாம் போட்டுட்டோம். கிட்டத்தட்ட அரிசி பாருங்களேன் ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கெட்டி ஆகுற அளவுக்கு நல்லா உடைய விடணும். அரிசி எந்த அளவுக்கு உடையுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சி உடைய பக்குவம் நல்லா இருக்கும். ஸோ நல்லா உடைய விட்டுறணும். இங்கே பார்த்தாவே தெரியும் அரிசி நல்லா உடஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம தனியாக வேக வச்சிருந்தக்கூடிய அந்த மசாலா எல்லாத்தையுமே போட்டுடணும். போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கங்கை வெளியே இழுத்து வச்சு கொதிக்க விடணும். மணி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு லெவன் லெவன் ஓ கிளாக் இருக்குது. மணி வந்து பதினொன்று. கஞ்சி எத்தனை மணிக்கு வாங்குவாங்கன்னா மூன்றரைக்கு வாங்க வருவாங்க. ஸோ அது வரைக்கும் லைட்டாக நல்லா இருக்கும். என்ன ஆகும் அப்படின்னா இதோடைய டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். அதுக்காகத்தான் இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு அஞ்சு தேக்ஸா ஒரு அஞ்சு வட்டம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம போட்டக்கூடிய மசாலா எல்லாமே அஞ்சாக பிரித்து ஊற்றுற மாதிரி இருக்கும். மக்களே, இப்போ அரிசி நல்லா வந்துருச்சு. இப்போது கஞ்சிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ அளவுக்கான உப்பு, நம்ம ஆல்ரெடி மசாலாவில் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கான உப்பு போட்டிருக்கோம். ஒரு வட்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ அளவுக்கான உப்பு போட்டுக்கிறோம். எப்போவுமே கஞ்சியை பொறுத்த வரைக்கும் உப்பும் காரமும் கரெக்டான அளவு இருந்தால் போதும். அதாவது ஒரு கல் கம்மியாக இருந்தால் போதும். ஏன்னா நோம்பு வச்சுட்டு ஃபாஸ்டிங் இருந்துட்டு சாப்பிட்றதுனால ரொம்ப சுருக்குன்னு இருந்துச்சு, அவங்களால சாப்பிட முடியாது. ஸோ அதெல்லாம் ஒரு கல் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ அளவுக்கான உப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். மசாலாவை வாளி கணக்கெல்லாம் எடுத்து எப்போவுமே ஊற்றுவாங்க. ஒவ்வொரு வட்டாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு வாளி அளவுக்கான மசாலாவை ஈவனாக ஊற்றுனதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். நம்ம மசாலா ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கலர் மாற ஆரம்பிக்கும். நம்ம பார்த்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கஞ்சியில் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு தண்ணி மெத்தி வச்சுக்கணும். ஒரு வேளை அரிசி கெட்டி ஆயிடுச்சு, நம்ம வச்சக்கூடிய கஞ்சி கெட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஃபைனலாக அரிசியும் அந்த தண்ணியும் ஒட்டாமல் போயிடும். ஸோ அதனால் சுடு தண்ணி காய வச்சு மெத்துறது எப்போவுமே பெஸ்ட்டுங்க.
அவதான்டா சொல்லி ஆளுக்காரன்.